Aishwarya Rajesh ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு திருப்பூரில் பிறந்தவர். தன்னுடைய கல்லூரி படிப்பை சென்னை எத்திராஜ் கல்லூரியில் முடித்துவிட்டு மானாட மயிலாட நிகழ்ச்சியில் பங்கேற்றார். பின் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நீதானா அவன் என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். இதனையடுத்து அட்டகத்தி படத்தில் நடித்திருந்தார். இந்த படத்தின் மூலம் பிரபலமுமானார். தற்போது தமிழில் தொடர்ந்து பல படங்களில் நடித்து அசத்தி வருகிறார். முதன் முதலாக சன் தொலைக்காட்சியில் அசத்தப்போவது யாரு சீசன் த்ரீ நிகழ்ச்சியில் aishwarya rajesh தான் தொகுப்பாளராக பணியாற்றி வந்தார். இதைத் தொடர்ந்து கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான மானாட மயிலாட நிகழ்ச்சியில் போட்டியாளராகவும் பங்கேற்றார். இதன் மூலம் தமிழ் சினிமாவில் நடி நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. தற்போது முதல் கதாநாயகியாக வலம் வருபவர் தான் நடிகை aishwarya rajesh. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இவருடைய நடிப்பில் வெளிவந்த காக்கா முட்டை படத்தின் மக்கள் மத்தியில் மிக பெரும் வரவேற்பை பெற்றது. அப்படம் தான் இவருக்கு பெரும் திருப்பு முனையாகவும் அமைந்தது. அந்த படத்தில் இரண்டு சிறுவர்களுக்கு அம்மாவாக நடித்திருந்தார். அந்த படத்திற்காக தமிழ்நாடு அரசின் சிறந்த நடிகைக்கான விருதையுமே பெற்றார். அதன் பிறகு பண்ணையாரும் பத்மினியும், ரம்மி, தர்மதுரை போன்ற படங்கள் இவருக்கு ஒரு நல்ல அடையாளத்தை கொடுத்தன. தற்போது தமிழ் சினிமாவில் கதாநாயகிகளை மையப்படுத்தி வரும் படங்களில் பெரும்பாலானவற்றில் இவர்தான் கதாநாயகியாக நடித்து வருகிறார். படங்களில் நடிப்பது ஒரு புறம் இருந்தாலும் சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக இருந்து வரும் ஐஸ்வர்யா பகிரும் புகைப்படங்கள் இணையத்தில் தொடர் கவனம் பெற்று வருகின்றன. அந்த வகையில் தற்போது அழகான ஒரு கவுன் போட்டு தன்னுடைய முன்னழகை எடுப்பாக தெரியும் விதமான ஃபோட்டோஸை வெளியிட்டு ரசிகர்களை கிறுகிறுக்க வைத்துள்ளார் நடிகை aishwarya rajesh. இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் இவரை ஏடாகுடமாக வர்ணித்து தள்ளி வருகின்றனர். உண்மையிலேயே நீங்கள் நாட்டுக்கட்டுனா அக்மார்க் நாட்டுக்கட்டை நம்ம aishwarya rajesh தான்னு சில ரசிகர்கள் கதறிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.